டி வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு கான்ட்ராக்ட் ரெண்டுமே சப்கான்ட்ராக்ட் பண்ணக்கூடாதுன்னு பேஜ் நம்பர் இருபத்தேழுல நீங்க பாக்கலாம் சப்கான்ட்ராக்ட் பண்ணக்கூடாது சப்கான்ட்ராக்ட் செய்தால் செய்தால் உடனடியாக டெண்டர் ரத்து பண்ணப்படணும் இத விதி இப்போ நான் உங்களுக்கு ஒரு பேப்பர் காமிக்கிறேன் இத இது இது என்னன்னு நம்ம சொல்ல முடியும்னு தெரில ஏன்னா அரசு ஒரு இன்டென்ட் போடுறாங்க அரசே ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு நெல்லு அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டென்ட் போடுறாங்க அந்த நெல் அரைக்கக்கூடிய அந்த இன்டென்ட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் டன் எண்பத்தி ரெண்டாயிரம் டன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாசத்துடைய அலாட்மெண்ட் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் பேஜ் நம்பர் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல பார்க்கலாம் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல பார்க்கலாம் கீழே அதிகாரி மாவட்ட அதிகாரி யாருக்கெல்லாம் திரும்ப அனுப்புறாரு மில்லுக்காரங்களுக்கு அனுப்புறாரு கண்டிப்பாக அனுப்பிடும் ஏன்னா மில்லுலேருந்து அந்த நெல்லை எடுத்துட்டு வந்து அரைக்கணும் டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டருக்கு அனுப்பணும் கந்தசாமி என் கோயில் டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் அவருக்கு அனுப்புறாரு பக்கத்துலேயே ஏஎஸ்பிடி பாலகிருஷ்ணன் டிரான்ஸ்போர்ட்னு அவருக்கும் அனுப்புறாரு அவர் தான் சப்கான்ட்ராக்டர் சப்கான்ட்ராக்டருக்கு சேர்த்து அரசு அதிகாரி அனுப்புறாருன்னு என்ன அர்த்தம் சைன் போட்டு அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியுது கிறிஸ்டின் எந்த வேலையும் பண்ணல இது எல்லாம் கான்ட்ராக்ட் தான் பண்றாங்கன்னு ஆனால் விதி என்ன சொல்லுது சப்ளேட்டிங் விதி என்ன சொல்லுது சப் கான்ட்ராக்ட் பண்ணால் அடுத்த நிமிஷம் என்ற கேன்சல் பண்ணணும் சொல்லுது செக்யூரிட்டி டெபாசிட் அஞ்சு பர்சன்ட் வாங்கணும் இவங்க கிட்ட பணமாக வாங்கணும்னு விதி இருக்கு பணம் தேவையில்ல அவங்க ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் பேங்க் கேரண்டி கொடுத்தாங்களா அதையே இதுக்கு வச்சுக்கோங்கன்னு காணொலி வாயிலாக காணொலி வாயிலாக நான் இந்த திருவாரூர் மாவட்டத்துடைய ஆர்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் திருவாரூர் மாவட்டத்துடைய ஆர்டர் நம்ம வச்சிருக்கிறோம் நீங்கள் அதில் படு படித்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும் அதில் என்ன போட்டிருக்கிறாங்கன்னா அந்த அதிகாரியே போடுறாரு ஏன்னா அவர் தப்பிச்சுக்கணும் இல்லை அந்த மாவட்ட அதிகாரிக்கு தெரிஞ்சிருச்சு அஞ்சு பர்சன்ட் செக்யூரிட்டி டெபாசிட்டாக நம்ம பணமாக வாங்கலாம்னு நாளைக்கு நம்ம மாட்டிக்கோண்டு அவர் எழுதியிருக்கிறாரு பணியாளையிலேயே வந்து எழுதியிருக்கிறாரு அஞ்சு பர்சன்ட் பணமாக வாங்கணும் ஆனால் மெட்ராஸ்லேருந்து ஜிஎம் பிஸ்னஸ் வந்து காணொலி வாயிலாக பேசும்போது அவர் அட்வைஸில் நீங்கள் வந்து பேங்க் கேரண்டியே வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க அதன்படி நாங்கள் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க அப்போது எல்லா விதிகளையும் தளர்த்தி பத்து பர்சன்ட்டுக்கு கொடுக்க வேண்டியவங்க வெறும் அஞ்சு பர்சன்ட் கொடுத்து சப்ளேட் பண்ணக்கூடாது ஆனால் சப்ளைட்டிங் ஃபுல்லாக அலௌடு ஸோ எல்லா வயலேஷனும் செய்து மக்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடி இழப்பு ஸோ இதன் மீது வந்து சிபிஐ இடி ஐடி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அனுப்பிச்சுருக்குறோம் முதல் அமைச்சர் மற்றும் உணவுத்துறை அமைச்சர்கள் அங்கே பிரகலாத் ஜோஷிக்கு இங்கே சக்கரபாணி அவர்களுக்கு அப்புறம் ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கு பணம் இல்ல பணம் இல்லைன்னு சொல்றீங்க எவ்வளவு பணம் எவ்வளவு மக்களுடைய பசியை தீர்க்க வேண்டிய பணம் அப்போ இதை வந்து அரசு வந்து புரிந்து கொள்ள வேண்டும் உடனடியாக இந்த டெண்டர் ரத்து செய்யப்பட வேண்டும் இந்த மிகப்பெரிய ஊழலை செய்த ஊழல்வாதிகள் மீது அது கிறிஸ்டி குமாரசாமியோடைய அந்த அவருடைய நிறுவனங்களாக இருக்கட்டும் அதே மாதிரி பொது ஊழியர்கள் ஸ்டேட் லெவல் கமிட்டியில் இருந்து இந்த மாதிரி ஒரு டெண்டரை அப்ரூவ் செய்த அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும் கோபால் ஐஏஎஸ் முதல் அனைவரின் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும் அனைவரின் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் இது வரைக்கும் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடியில் நம்ம முந்நூறு கோடி ஆல்ரெடி தொலைச்சிருப்போம் முந்நூறுலேருந்து நானூறு கோடி போயிருக்கோம் ஏன்னா ஜூலை இரண்டு ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருக்கு இந்த டெண்டர் இப்போ ரத்து பண்ணால் நீங்கள் ஐநூறுலேருந்து அறநூறு கோடி ரூபாய் சேமிக்க முடியும் இப்போ ரத்து பண்ணிங்கன்னா மாவட்ட அளவில் ரூபாய்க்கு ஓட்டுறதுக்கு அவங்க இருக்கிறாங்க அவங்க அந்த ரேட்டுக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்போ இன்னைக்கு ரத்து பண்ணால் கூட அறுநூறு கோடி ரூபாய் சேமிக்க முடியும் அதனால் உடனடியாக ரத்து செய்து அறுநூறு கோடி ரூபாயை சேமிக்க வேண்டும் இழந்த பணம் எவ்வளோ இனி வரைக்கும் இன்னி தேதி வரைக்கும் இழந்திருக்கிறோமோ அந்த பணத்தை மீட்டு எடுக்க வேண்டும் ஸோ இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் மீது உடனடியாக இவர்கள் அனைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரப்போரையைக்கும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி நெல் நெல் வந்து நெல் வந்து விவசாயிகள் வந்து அறுவடை பண்ணி டிபிசின்னு சொல்லக்கூடிய நேரடி கொள்முதல் மையத்தில் கொண்டு வந்து போடுவாங்க அந்த நெல்லை இந்த டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் என்ன பண்ணணும்னா அங்கேருந்து மாவட்ட குடம் குடவுனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க சம்டைம் என்ன சொல்லுவாங்கன்னா நேரடியாக மில்லுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க ஸோ அது வந்து டிபெண்டிங் ஆன் ரெக்குவயர்மெண்ட்டை பொறுத்து ஆ அங்கேருந்து குடவுனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க இல்லை நேரடியாக மில்லுக்கு எடுத்துகிட்டு போவாங்க கோடவுனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடவுன்லேருந்து மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் திரும்ப கொடவுலில் கொண்டு வந்து வைப்பாங்க அப்புறம் இப்போ டெல்டா மாவட்டங்களில் நெல்லை வந்து அதிகமாக சாகுபடி ஆகும்போது அது மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பப்படும் அப்போ மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பும்போது அங்கேருந்து ரெயிலுக்கு ட்ரெயினுக்கில் ஏற்றி மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பி அந்த மாவட்டத்தில் ட்ரெயினில் இறக்கி அவங்க அங்கே இருக்கக்கூடிய கோடவுனுக்கு அனுப்புவாங்க ஸோ இது வந்து இந்த ட்ரான்ஸ்போர்ட் மட்டும் தான் ட்ரெயின் கிடையாது ட்ரெயினுக்கு தனியாக பே பண்ணுறாங்க அது இரநூறுவா தனியாக மெட்ரிக் டன் வந்து வேகன் சார்ஜுன்னு சொல்லி தனியாக பே பண்ணுறாங்க இரண்டு வருஷம் இது இன்ஃபேக்ட் டெண்டர் போடும் பொழுது ஜூன் இரண்டாயிரத்தி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று தான் டெண்டர் போட்டாங்க ஆனால் பதினோரு மாதம் இவங்க ஃபினான்ஷியல் பீட் ஓப்பன் பண்ணி நம்ம அப்போது ஆல்ரெடி லெட்டர் அமைச்சிருந்தோம் இடி எஃப்சிஐ வந்து நான் சைன் போட மாட்டேன்னு சொன்னதுனால பதினோரு மாதம் இருந்தது டெண்டர் வீதி என்ன சொல்லுதுன்னா நூற்றி எண்பது நாளுக்கு மேலே எக்ஸ்டென்ஷன் வாங்க முடியாது ஆட்டோமேட்டிக்காக டெண்டர் ரத்தாயிருங்கிறது தான் டெண்டர் வீதி அதுபடியே ரத்தாயிருக்கணும் ஆனால் அதையும் மீறி இவங்க கொடுக்குறாங்க கொடுக்கும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா அன்றிலிருந்து இரண்டு வருடத்திற்கு டெண்டர் கொடுக்குறாங்க ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு முதல் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த டெண்டர் கொடுக்கப்பட்டுள்ளது அவர் எந்த காலகட்டத்தில் உணவுத்துறையில் இருந்தார் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அவர் இந்த துறையில் இருந்தார் அவர் இந்த துறையில் இருக்கும் பொழுதுதான் அவர் ஸ்டேட் லெவல் கமிட்டியில் இருக்கிறார் அவர் இருக்கும் பொழுது தான் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த டெண்டர் கொடுக்கப்படுது அவருடைய காலகட்டத்தில் தான் கொடுக்கப்படுது நான் இன்னொன்று நீங்க முக்கியமாக இந்த உணவுத்துறையில நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அதற்கு முன்பு ஜெகநாதன் இருந்தார் அஞ்சு மாசம் தான் இருந்தார் அதற்கு பிறகு ராதாகிருஷ்ணனை போடுறாங்க திரும்ப தூக்குறாங்க ஜெகநாதனுக்கு முன்னாடி ராதாகிருஷ்ணன் போட்டாங்க கொஞ்சம் மாசம் தொடர்ந்து உணவுத்துறையில் சில மாதங்களுக்கு மேலே யாராலையும் அங்க ஏன் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் இரண்டு வருஷம் மினிமம் டைம் பீரியட் இருக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு சிவில் சர்வீசஸ் ஏன் உணவுத்துறையில் மாத மாதம் இந்த மாதிரி வந்து மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு

அவங்க நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க எடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு மக்களுடைய அழுத்தங்கள் மூலமாகவும் நீதிமன்றத்தின் மூலமாகவும் தான் பல நேரங்கள்ல நேரங்களில் இது போன்ற விஷயங்களில் ஓரளவுக்காவது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது இப்போ இந்த மாதிரி ஊழலில் மக்கள் அழுத்தங்கள் மட்டும்தான் ஊடக மற்ற வழி வழிகளின் மூலமாக வரக்கூடிய அழுத்தங்கள்னால மட்டும்தான் ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம் சி பொலிட்டிக்கல் லெவலில் இது என்ன நடந்திருக்குங்கிறத ப்ரோவ் பண்ணணும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லணும் நாங்கள் வந்து அதை அதற்கான ஆதாரங்கள் இல்லாமல் நம்ம வந்து அதை குற்றச்சாட்டு வைக்க விரும்பல ஆனால் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் ரொம்ப தெளிவு பிஜேபிக்கு வந்து டொனேஷன் கிறிஸ்டி கிராம் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் கிறிஸ்டி ஃப்ரைட்கிராமா இன்கம் டேக்ஸ் ரெய்டு பண்ணுறாங்க அவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கணக்கில் வராத பணம்லாம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நியூஸில் பார்த்தோம் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக கிறிஸ்டி ஃபிரைட் கிராம் நிறுவனம் டொனேஷன் கொடுக்குறாங்க ஒவ்வொரு வருஷமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த டெண்டர் வழங்கப்பட்ட ஆண்டு மொத்தமாக பன்னெண்ட்ரை கோடி ரூபா சாரி டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் பாதிக்கு பாதி ஆறு கோடியே இருபது லட்சம் வந்து ரெண்டாயிரத்து இருபத்தி நான்குள்ளே கொடுக்கப்படுது அதுலேயும் அஞ்சு கோடி கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் கர்நாடகா கொடுக்குறார்கள் அந்த ஆறு புள்ளி ரெண்டு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதெல்லாம் ஃபேக்ஸ் இருக்குது நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பக்கம் இது நடந்திருக்கு மற்றொரு பக்கம் பாஜக அரசுலேருந்து ஏதோ ஒரு யார் எந்த பொது ஊழியர் ப்ரெஷர் போட்டாங்கன்னு தெரியாது அந்த இடிஎஃப்சி வந்து யார் லீவில் போக சொன்னது யார் வந்து ஜூனியர் அதிகாரியை வந்து சைன் போட சொன்னது ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் விசாரிக்கப்படுது அப்போதான் இதில் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூவன்ஸில் நடக்குதா இல்லை உங்களுக்கு வந்து செக்ரட்டேரியல் இன்ஃப்ளூன்ஸ் இன்டர்ஃப்ளென்ஸில் நடக்குதா அப்படிங்கிறதுலாம் தெரியாது ஆனால் இது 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 யாருக்கும் தெரியாமல் இல்லை நான் இன்னொன்று சொல்கிறேன் மேலே இருக்கக்கூடிய இப்போ நம்ம இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு கிறிஸ்டி ஃபிரைட்ராம் பிளாக் பிளாக்லிஸ்ட் பண்ணணும் இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணுறாங்கன்னு நாங்கள் பலமுறை முறை சொல்லியிருக்கிறோம் மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஐடியில் வந்து இவ்வளோ பெரிய ரெய்டு பண்ணி இவ்வளவு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்கிறது பிஜேபிக்கு தெரியும் இருந்தும் இருந்து தான் அவங்க டொனேஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க ஸோ பொலிட்டிக்கல் லெவலில் அவங்க அவேராக தான் இருக்கிறாங்க கிறிஸ்டி இவ்வளோ பெரிய ஊழல் தெரிஞ்சே தான் அவர்கள் வந்து அவங்களோட ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு நேரடியாக பங்கேற்கிறது இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து அரியலூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு லாரி டிரான்ஸ்போர்ட் காரங்க பங்கெடுக்கிறாங்க ரெண்டு வந்து கந்தசாமி இந்த மாதிரி முருகா இந்த மாதிரி ஆட்கள் பங்கெடுக்கிறாங்க நீங்க நாங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே யாரெல்லாம் பங்கெடுத்துருக்கிறாங்க லிஸ்ட் கொடுத்துருக்கு யார் லாரி டிரான்ஸ்போர்ட் சர்வீஸோ அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாதுன்னு ஃபர்ஸ்டே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க ஸோ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா யாருடைய விலைப்பட்டியல் திறக்கப்படும்னா யார் டெக்னிக்கல் பீல்டில் குவாலிஃபை ஆகிறாங்களோ அவங்களோட விலைப்பட்டியல் மட்டும் திறக்கப்படும் ஸோ விலைப்பட்டியல் யார்ந்து திறக்கப்பட்டிருக்குன்னா கந்தசாமி கார்த்திகேயா முருகா இவர்களுடைய விலைப்பட்டியல் மட்டும்தான் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் திறக்கப்படும் அவங்க வழக்கு போட்டிருக்கிறார்கள் அவர்கள் மிரட்டப்பட்டு இருக்கிறார்கள் மாவட்டங்கள்லாம் அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த செய்திகள் கூட நிறைய விஷயங்கள் வெளியே வரலை புகார் சொல்லி இருக்கிறார்கள் அந்தந்த மாவட்டங்கள்லேருந்து சில புகார் சொல்லி இருக்கிறது வந்து என்னுடைய நாலெட்ஜுக்கு வந்திருக்கு ஸோ இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது ஒரு பக்கம் ஆனால் கிறிஸ்டியோடைய இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கு பொலிட்டிக்கல் லெவலில் மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் ஸோ அதன் மூலமாக அவர்கள் பேசுவதற்கு பயந்த ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுகிறது நீங்கள் ஒன்றும் இல்லை சார் இப்போ ஒரு எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு கண்டிஷன் வச்சுருக்கிறாங்க ஒரு கான்ட்ராக்டர் ஒரு மாவட்டத்திற்கு மேலே ஒரு கிளஸ்டருக்கு மேலே அவங்க வின் பண்ண முடியாது ரெண்டு மூணு இதில் கூட போட்டி போடுங்க ஒன்று இதில் தான் வின் பண்ண முடியும் எதற்கு இது வைக்கிறாங்க மோனோபொலியை தடுக்க வேண்டும் ஒரே நிறுவனம் எல்லா டெண்டர்களையும் செட் ஆஃப் நிறுவனங்கள் எல்லா டெண்டர்களையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு பிரித்து வைக்கிறாங்க ஒரு மாவட்டத்திலேயே அஞ்சு கிளஸ்டராக பிரித்து டெண்டர் போட்டுருக்காங்க எதற்கு போடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரித்து போடும் பொழுது யார் இவ்வளோ நாளாக ஓட்டிட்டு இருக்கிறாங்க லாரி ஓட்டுறாங்கல்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஓட்டிட்டு இருக்கிறாங்களே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு என்னன்னு தெரியும் அவங்களோட டேர்ன் ஓவர் உங்களுக்கு என்னன்னு தெரியும் எல்லாமே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு நல்லா தெரியும் அப்போ நிறையா பேர் ஒரு டெண்டர்னால் நிறையா பேர் பங்கெடுக்கணும்னா ஆவரேஜாக அவர்கள் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கிறாங்களோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு தான் டெண்டர் போடுவார்கள் அதுதான் போடணும் அப்போதான் காம்படிஷன் வரும் அப்போ தான் போட்டி வரும் போட்டி வந்தால்தான் உங்களுக்கு வந்து குறைவான ரேட்டுக்கு ஓட்டுறதுக்கு வருவாங்க ஆனால் இவர்கள் ஒருவர் கூட குவாலிஃபை ஆகாத மாதிரி வச்சிங்கன்னா அதோடைய அர்த்தம் என்ன எல்லாராலையும் பேங்க் கேரண்டி இன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க அஞ்சு பர்சன்ட் பேங்க் கேரண்டி கொடுக்கலாம்னு ஒரு கிளாஸ் வைக்கிறாங்க யாரால் பேங்க் கேரண்டி கொடுக்க முடியும் ஒரு இடத்துல போய் அவங்க எல்லாருக்கும் சொல்வது என்ன இது கிறிஸ்டிக்காக ஃபிக்ஸ் செய்யப்படுவது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க போய் நாளைக்கு பேங்க் கேரண்டி வச்சாங்கன்னா கேட்டேன் ஏன் பேங்க் கேரண்டி வைக்கல நீங்களும் வைக்க வேண்டியது தானே இன்னும் எஸ்பீரியன்ஸாக இருக்குது நாங்கள் பேங்க் கேரண்டி வச்சு நாங்கள் ஒரு ப்ளஜை பண்ணி நாங்கள் கொண்டு போய் பேங்க் கேரண்டியை வச்சோம்னா அது திரும்ப வருமா இவங்க கொடுப்பாங்களா நான் போட்டி போட்டேங்கிறதுக்காக பேங்க் கேரண்டி வரலாம்னா அடுத்த டெண்டரில் எப்படி போய் போட்டி போடுங்க வேறு இடத்துல இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது அப்போது எல்லாமே நம்ம என்னெல்லாம் புரிஞ்சோம்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு கான்ட்ராக்டர்ஸை கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணுறாங்க

இது வந்து கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக சத்து மாவுலே முட்டையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முதல்ல ஆரம்பித்தாங்க முட்டையிலாம் நிறைய முறைகேடுகள் கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது அந்த காலகட்டத்திலேயே பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே அதற்கு பிறகு ரேஷனில் வந்து பருப்பு சக்கர பாமாயில் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அவங்க சப்ளை பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா ஏற்கனவே இதே ஃபார்முலா தான் இருக்கிற கான்ட்ராக்டர் எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு இவர்களுடைய நிறுவனங்கள் மட்டும் போட்டி போட மாதிரி கண்டிஷனை மாற்றி ஒரு ஒரு கிலோ பருப்பு வந்து ரூபா ரேட்டுன்னா நூற்றி நாற்பது ரூபா கொட்டேஷன் கொடுப்பாங்க அது வரைக்கும் தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கிட்டு இருப்பாங்க ஸோ அந்த மாதிரியெல்லாம் கொடுத்து அதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய் எப்படி ஊழல் நடந்ததுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அரப்பு இயக்கம் புகார் கொடுத்துருக்கோம் அது விசாரணை செய்யப்பட்டு இருக்கிறது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம் உயர்நீதிமன்ற நீதிபதியே இவ்வளவு ஸ்பூன் ஃபீடு பண்ணுற மாதிரி உங்களுக்கு தகவல் ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறாங்க நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாதா அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்த்து கேட்டாங்க லஞ்ச ஒழிப்பு இல்லைங்க எங்களுக்கு இன்னொரு ஆறு மாதம் நேரம் வேணும் கால அவகாசம் வேணும்னு சொல்லி இன்னொரு ஆறு மாதம் ஆகினாங்க அந்த ஆறு மாதம் முடிஞ்சு இன்னொரு ஆறு மாதம் ஆகிடுச்சு இப்போ இப்போ நாங்கள் திரும்ப போய் கன்டம்ட்டு போட போகிறோம் ஸோ இந்த மாதிரி போட்டு தான் ஒன்றாக நடவடிக்கை ஏன் லிஸ்ட் பண்ணல ஏன் வந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது இப்போ இவ்வளவு நடந்து கொண்டு இருக்கிறது உதாரணத்துக்கு இதே போக்குவரத்து டெண்டர் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வேலை பண்ணாங்க அந்த டெண்டர் அஞ்சு வருஷம் கான்ட்ராக்டாக கொடுக்கப்பட்டது அதை நாங்கள் புகார் சொல்லி இந்த அரசு வந்ததுக்கப்புறம் நாங்கள் புகார் சொல்லி மூணு வருஷ கான்ட்ராக்டாக சுருக்கி ரத்து பண்ணாங்க ரத்து பண்ணதற்கு பிறகும் கூட மீண்டும் திரும்ப இப்போ இவர்களுக்கே கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறாங்க வேறு கம்பெனி பேர் ஸோ இது வந்து தொடர்ச்சியாக ரேஷன் துறையில் இன்றைக்கி ஆய நான் ரொம்ப இதுவாக சொல்லணும்னா பருப்பு சக்கர பாமாயில் ரெண்டாயிரம் கோடி ஏற்கனவே நடந்த போக்குவரத்து ஊழலில் ஒரு ஆயிரக்கணக்கான கோடி இதில் ஒரு ஆயிரம் கோடி மினிமம் ஒரு ஐயாயிரம் கோடியாவது நம்ம ரேஷன் துறையில் இருந்து சாப்பிட்டவர்கள்தான் கிறிஸ்டி நிறுவனம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக சொல்லுவாங்க இதுதான் கிறிஸ்டி சொல்லணும் போட்ட ரேட்டு மேலே போடலுங்களா இப்போ நீங்க ரேஷன் கடையில் நம்ம ஒவ்வொரு நீங்கள் ரேஷன் கடையில் போய் பார்க்கலாம் முதல் ஒரு மூணு நாள் நாலு நாளில் பயங்கரமாக போய் கூட்டம் அடிச்சுப்பாங்க அதற்கான ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா ஒரு ஏழு நாள் கழிச்சு போனால் இல்லை ஒரு பத்து நாள் கழிச்சு போனால் பருப்பு இல்லை சக்கரை காலி இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் வருவதனால அவங்க முதல் ஒரு வாரத்துலேயே அடித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ஏன் வந்து இப்போ என்னுடைய ரேஷன் கார்டு இப்போ எனக்கு ஒரு என்டைட்டில்மெண்ட் உங்களுக்கு வந்து இவ்வளோ கிலோ சக்கரை இவ்வளோ கிலோ பருப்புங்கிறது உங்களோட என்டைட்டைல்மெண்ட் மாநிலத்தில் எவ்வளோ பேருக்கு ரேஷன் கார்டு இருக்குன்னு அரசுக்கு தெரியும் ஒவ்வொருத்தருடைய என்டைட்டில்மெண்ட் என்னன்னு தெரியும் அப்போ அதற்கு நிகரா தானே ரேஷன் கடைக்கு பொருள் அனுப்பணும் அப்போ அதற்கு தானே அவங்க வாங்கி அனுப்பணும் அவர்கள் வாங்கி அனுப்புவதில்லை குறைவாகத்தான் அனுப்புகிறார்கள் அப்போ குறைவாக அனுப்புவதற்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்ககிட்ட பணம் இல்லைன்றாங்க ஆனால் அதே ரேஷன் துறை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை இந்த மாதிரி பருப்பு சக்கர கொள்முதலையும் போக்குவரத்து ஊழல் மூலமாகவும் கிறிஸ்டின் நிறுவனத்துக்கு கொடுத்துட்ருக்குறாங்க இதுதான் நம்ம வந்து சொல்ல வர நன்றி நன்றி நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே ஃபஸ்ட் எய்ட்டு கிலோமீட்ரு நிறைய இடங்களில் இருபது கிலோமீட்டர் போவாங்க முப்பது கிலோமீட்டர் போவாங்க இது வந்து குறைந்தபட்சமாக இவ்வளவு இருக்கும்னு சொல்கிறோம் கன்சர்வேட்டிவ்வாக பார்க்கணும் தேங்க் யூ